Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
கடைசியா நம்ம தேவா அவர்கள், ஆக்சுவலா தேவா வந்து ஸ்டேட்ல அந்த 4 பேர் வாங்கினாங்கல்ல, 4 பேர் 100 ரேங்க்குள்ள வந்தாங்களே, அதுல எழிலரசனுக்கு அடுத்து சசிகலாவுக்கு அடுத்து வரந்திருக்குது தேவா தான். தேவா வந்து 71வது ரேங்க் மாநில 15 லட்சம் பேர்ல, 15 லட்சம் பேர்ல 71வது ரேங்க், ஓவரால் ரேங்க், எந்த கம்யூனிட்டி கோட்டாலாம் கிடையாது, எதுக்கு 71வது ரேங்க், 180 கொஸ்டின். அதுவே கொஸ்டின் 180க்கே ஸ்டேட் ரேங்க்லாம் வரும்னு பார்த்தோம், அதுக்கே 71னா நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அப்படின்னா எவ்வளோ பசங்க இதுக்கு முன்னாடி 70 பேர் எப்படி படிச்சிருக்கான்னு பாருங்க. அவர் வந்து கடைசியா பேசணும்னு சொல்லுவேன், அவர் முதல்ல எனக்கு கேட்கல, மறுபடியும் மறுபடியும் நான் அவர் கம்பல் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் வரணும்னு சொல்லிட்டு இருந்தாலும் கடைசியா நான் பேசுறேன், அவங்களாம் பேச விடுங்க, நான் கடைசியா பேசுறதால அவரை வந்து நம்ம பயிற்சி மையத்தின் சார்பில் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறேன். அவரை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் பேச வாய்ப்பளித்த ATCக்கு நன்றி. நம்ம லைஃப்பை பற்றி சொல்லணும்னா, நான் 4th standard படிக்கும்போதே அப்பா இறந்துட்டார். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு தான் எல்லாம் படித்தோம். நான் TNPSCக்கு வந்து எவ்வளோ வருஷம் படித்து மேலே வரணும்னு வீட்டில் படிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. அம்மாவுக்கு நன்றி. அண்ணன் தான் எல்லாமே கஷ்டப்பட்டு படிக்க வச்சான். எங்கள் அண்ணன், எங்கள் அக்கா எல்லாருக்குமே நன்றி. 2021 ஜனவரி 9ஆம் தேதி தான் கிளாஸு ஜாயின் பண்ணேன். அப்போ வந்தவுடனே சசி சார் தான் வந்து லாஸ்ட்டாக சொல்லி அனுப்புகிறாரு வீட்டுக்கு, அடுத்த வாரம் பொங்கல் வந்து கிளாஸ் லீவு, இதுதான் நீங்கள் லாஸ்ட்டாக கொண்டாடுற சாதாரணமாக கொண்டாடுற பொங்கல், அதுக்கப்புறமா கவர்மெண்ட் ஆஃபீஸராக தான் கொண்டாடுவீங்க அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே படிச்சுட்டே இருந்தோம். group 2 கொஞ்சம் நல்லா பண்ணல, 143 தான் வந்தது. அடுத்து நான் என்ன யோசிச்சேன்னா, 50,000 பேர் எடுக்கிறாங்க group 2வில், அதிலே நம்மளது வராது, 9,000 பேர் எடுக்கிற group 4ல் நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, அதெல்லாம் பண்ண முடியும், ஹார்ட் ஒர்க் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. அது படித்தேன். 166 வந்தது. டைப்பிங் அப்போது நம்ம கையில் இல்லை, நோட்டிஃபிகேஷன்லாம் அதை group 4 முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட் கையில் வந்தது. சரி ஓகே, இந்த கொஷின் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம்.
ஆகஸ்ட் 3ஆம் தேதி கவுன்சிலிங்னா 2ஆம் தேதி கரெக்டாக இந்த டைம் தான் மெசேஜ் வந்தது எனக்கு, இந்த மாதிரி வேக்கண்ட் எல்லாம் முடிஞ்சது, நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னுட்டு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போ எங்கள் அண்ணன் வந்து ஒரு வீடியோ சென்ட் பண்ணிட்டுருந்தான். என்னென்னா, இந்த மாதிரி நீ எங்கே தப்பு செஞ்சேன்னு யோசி, அதுதான் வந்து வாழ்க்கையில் மறுபடியும் தப்பு பண்ணாமல் இருக்க முடியும் அப்படின்னுட்டு. அப்புறம் நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது, வாழ்க்கைன்னா தப்பு பண்ணிட்டு தான் தப்பு பண்ணுவோம், அதிலிருந்து எப்படி மறுபடியும் மீண்டு வரன்றது தான் வாழ்க்கை அப்படின்னுட்டு. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. group4ல என்னதான் இருந்தாலும் வேலை கிடைக்கலன்னும் போது என்னன்னா எப்படி என்ன பண்ணுறது தெரியாமல். இப்போ மறுபடியும் அடுத்த தரம் என்ன சொல்லுவாங்க, இப்போ பரவாயில்ல இவ்வளோ கஷ்டப்பட்ட வேலை கிடைக்கல, மறுபடியும் அடுத்த வாட்டி என்ன சொல்லணும், பரவாயில்ல ஏதோ கஷ்டப்பட்டதுக்கு வேலை கிடைச்சது அப்படின்னு சொல்லாமல், பரவாயில்ல எவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எவ்வளோ முன்னாடி வந்து ரேங்க் வந்த அப்படின்னு தான் படிக்கணும்னு படித்தேன். இப்போ இங்கே வந்து நிற்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டெஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் நல்லா பண்ணுங்கள். டெஸ்ட்டெல்லாம் மார்க் வராது. இப்போ இன்றைக்கி யாரும் டெஸ்ட் ஒழுங்காக பண்ணியிருக்க மாட்டீங்க. வீட்டுக்கு போயிட்டு இன்றைக்கி மன உளைச்சலாக இருக்கும். இந்த மன உளைச்சலை தான் நம்ம கரெக்டாக தாங்கிட்டு மறுபடியும் திங்கக்கிழமை நாளையிலேருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை மன உளைச்சலாக தான் இருக்கும். டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் அந்த மாதிரி தான் இருக்கும். என்னடா இது கொஸ்டின் பேப்பர் உண்மையில நம்ம படிக்கிறோமா ஏமாத்துறோமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். போயிட்டு செக் பண்ணுங்க. தெரியாத கொஸ்டின் எல்லாம் பார்த்தீங்கன்னா புக்கில் எழுதி வச்சுங்க. அதெல்லாம் தெரியாத கொஸ்டின் கிடையாது, நம்ம பார்க்காத கொஸ்டின். பார்க்காத கொஸ்டின் அப்போ வந்திருக்கு அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக வந்திருக்கும். எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து எடுத்திருப்பாங்க. ப்ரீவியஸ் இயர்னா நீங்கள் 2015 16 அதெல்லாம் பார்க்க வேணாம். இப்போ group4 முடிஞ்சுதா, அடுத்து group4னா இப்போ இருக்கிற ட்ரெண்டு கொஸ்டின் பேப்பர் எப்படியோ அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. இப்போ group4 first இந்த வருஷம் ஃபஸ்ட் எக்ஸாம் வந்து group4 தான். அதுக்கப்புறமா ஒரு 7 எக்ஸாம் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் நம்ம இன்ஸ்டியூட்டில் டெஸ்ட்டில் கேட்டிருந்தாங்க அப்படின்னு தான் இருக்கும். எல்லாமே அப்படி தான் இருக்கும். லாஸ்ட்டாக இவர் சார் சொன்னார், டெஸ்ட்டை விட மோட்டிவேஷன் தான் முக்கியம்னு சொன்னார். மோட்டிவேஷனோட டிசிப்ளின் தான் முக்கியம். டிசிப்ளின்னா என்ன, இம் பண்ணிட்டு டிசிப்ளின்னா என்ன, இம் பண்ணிட்டு தலைவாரியை போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி வரதா? படிப்பில் டிசிப்ளின்ன்றது டெய்லி கரெக்டாக படிக்கிறது தான். இப்போ நாளைக்கு போயிட்டு 6 மணிக்கு எழுந்து படிக்கிறீங்கன்னா டெய்லி 6 மணிக்கு எழுந்து படிங்க. இன்றைக்கி எல்லாரும் மோட்டிவேஷன் பண்ணோம், இதை கேட்டு நாளைக்கு போயிட்டு 4 மணிக்கு எழுந்திருப்பீங்க. போன வாரமாக அப்படி எழுந்திருப்பீங்க. மறுநாள் 5 மணிக்கு இல்லை 5:30 மணிக்கு எழுந்திருப்பீங்க. அடுத்து 6 மணி அப்படி ஆகும். அதெல்லாம் இல்லாமல் இப்போ ஒரு 12 மணி நேரம் டெய்லி படிக்கிறோமா அவ்வளோதான், அதை கரெக்டாக கண்டினியூ பண்ணுங்க. 6 மணிக்கு எழுந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா எக்ஸாம் கிட்ட வர வர உங்களுக்கே ஒரு 5 மணிக்கு 4:30 மணிக்கு அப்படியே எழுந்துக்க தோணும். அதனால் டிசிப்ளின் தான் முக்கியம், மோட்டிவேஷன்லாம் முக்கியம் கிடையாது. மோட்டிவேஷன் கடகடன்னு ஏறியும் அப்புறம் இறங்கிடும். டிசிப்ளின் மட்டும்தான் முக்கியம். அந்த மாதிரி படிங்க. நன்றி.